ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சேட்டப்பாங்க. பார்த்தீங்கன்னா சேட்டப்பானா என்ன, ஒரே காமெடி வீடியோ தான் போட நினச்சிட்டு இருக்காதீங்க. என்னோடய வேலை என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வேலை பார்க்குறது எலக்ட்ரிஷியன் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஊரில். இந்த வீடியோ என்னென்னா, ஒரு வீட்டில் வந்து ரூஃப் காங்கிரீட்டுக்காண்டி பைப் போட போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பெரிய ஹால் ஒன்று இருந்துச்சு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சனு, அப்புறம் ஒரு பெட்ரூமு, அப்புறம் ஒரு பின்னால் ஒரு வராண்டா மாதிரி கிச்சன் பக்கத்தில் சைடில் வர மாதிரி அதில் ரெண்டு அட்டாச் பாத்ரூம் வச்சுருந்தாப்புல. அங்கே ஒரு பெரிய வீடு தாங்க அது. அங்கே பைப் போடுறதுக்காண்டி போயிருந்தோம். போட்டோம். போடுறதுக்கு போது எடுக்க முடியல வீடியோ. போட்டு முடிச்ச அப்புறம் தான் நாங்களே வீடியோ எடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய இதுன்னு பைப் போட்டிருக்கோம் பாருங்கள். எப்படி ஒவ்வொரு பைப்பும் கரெக்டாக அந்த ரூம் அளவு பார்த்து கரெக்டாக சென்டரை பாயிண்ட் பிடிச்சி ஃபேன் பாக்ஸ் போடுறதுல ஃபேன் பாக்ஸு, ஸ்பாட் லைட் போடுறது ஸ்பாட் லைட் கரெக்டாக வச்சோம். இந்த நேராக போகிறது வந்து பார்த்திங்கன்னா மெயின் போர்டு டிபிக்கு போகிற பைப்பு போட்டிருக்கோம். அந்த ஓரமாக தெரியுது பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய வரிசையாக நேராக போகுது டிபி பைப்புங்க. அப்புறம் பார்த்தா அங்கேயும் கொஞ்சம் வேலை வேலை கிடந்துச்சி. இந்த கொத்தனாருங்க பழம் உடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நாங்களும் பைப் போட்டு முடிச்சுட்டு அந்தால கிளம்பியாச்சு. கிளம்பி மறுநாள் பார்த்திங்கன்னா காங்கிரீட்டு இது காலையிலேருந்து பைப் போட்டோம். காலையில் 9:30 மணிலேருந்து சாயந்தரம் 6, 6:30 வரை போட்டோம். ஆனால் அதுக்கு இப்போ காலையில் போட்டு போயிட்டோம். கொஞ்சம் கம்பி கட்டுற வேலை பெண்டிங் இருந்ததுனால திருப்பி வந்து போட்டோம். கொஞ்சம் ரூமை வந்து போடாமல் கம்பி கட்டாமல் போட்டிருந்தாங்க. அதனால் நான் காலையில் போயிட்டு விறுவிறுன்னு போட்டு ஒரு 9:30 மணிக்கெலாம் போயிட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம். திருப்பி வந்து சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு முன்னே கொட்டி ஒரு 4 மணிக்கு வந்து ரெண்டாவது பைப் போட்டோம். பைப் போட்டு முடித்தோம். மறுநாள் காங்கிரீட்டு நின்னாப்புல. அதனால் மறுநாள் காங்கிரீட்டுக்கும் போயிட்டு முடிச்சுட்டு வந்தோம். இந்த வீடியோ முடிவில் கடைசி பாருங்கள், காங்கிரீட்டு நடந்துக்கிறதையும் வீடியோ எடுத்திருக்கோம், அதையும் பாருங்கள். அது மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நாங்கள் அடுத்தடுத்து பெரிய பெரிய வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். பாருங்கள். நன்றி மாதிரி பாருங்கள் எங்கள் வீடியோவை.